வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம நம்மளுடைய ஜோதிட கருத்துக்கள் வருகிறதுங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில போகாமல், ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு ஜாதகத்துல இப்படி இருக்கும் பொழுது, கோச்சார அமைப்பில் இப்படி இருக்கும் பொழுது எந்த கர்ம பலனை நமக்கு பிரதிபலிக்கிறது, எது மாதிரி ஒரு விஷயத்தை நமக்கு காட்டுகிறது. இப்ப போன ஜென்மத்தில் செய்த பூ பாவ புண்ணியங்கள் தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்றோம். அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் எப்படி நமக்கு காய் நகர்த்துகிறதுங்கிறது நம்ம தெளிவாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்மளுடைய வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில மிதுன ராசிக்காரர்களுக்கு the second half of two thousand twenty five July ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் வரக்கூடிய அந்த ஆறு மாதங்கள் ஒன் எயிட்டி த்ரீ டேஸ் எத்தகைய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகள் வந்து உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்க பலன் பெறலாம். இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலைலேருந்து வரக்கூடிய அந்த ஆறு மாச காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த ஜூலை மாதத்துக்குள்ளேயே கால் எடுத்து வைக்கிறோங்கிறதான் உண்மை. மார்ச் மாச இறுதியிலேயே சனி பெயர்ச்சி முடிந்து பத்தாம் இடத்துக்கு சனி போய்விட்டார். அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற உங்களுடைய கர்மஸ்தானத்துக்கு சனி போய் பல விஷயங்களை செய்ய வைக்கிறார். வயசு வித்தியாசம் இல்லாமல் செய்ய வைக்கிறார். இளைய இளைய வயதினருக்கு படிப்பு விஷயத்துல அதிகமான ஆர்வமும் உத்வேகமும் உழைப்பும் கொடுக்கிறார். இதே கொஞ்சம் நடுத்தர வயதினர், ஒரு இளம் வயதினர், இருபத்தி அஞ்சு முப்பது வயசு இருக்கிறவங்களுக்கு வேலை விஷயத்துல அதிகமான உழைப்பு, வருமானத்துக்காக அதிகமா உழைப்பு, வேலையை நம்மளோட கரியரை எப்படி செதுக்கலாங்கிறதுக்காக ஒரு உழைப்பு, அதெல்லாம் பண்ண வைக்கிறார். அதே சமயத்துல ஒரு மிடில் ஏஜ் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இருக்கிறவங்க ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயம் எப்படி மாறுறது, எப்படி ப்ரொமோட் ஆகுறது, அடுத்த லெவலுக்கு எப்படி போறது, தொழில் அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போறது, கடன்ல இருந்து எப்படி மீள்றது அப்படிங்கிற கர்ம பலனை வந்து அப்படியே டெய்லி நாம வந்து ராத்திரி பகலாக சாட்டர்டே சண்டே எதையுமே பார்க்காம மைண்ட் ஃபுல்லா வேலை வேலை, எப்படி ஜெயிக்கிறது, அலையிறது, பிஸ்னஸ் எப்படி க்ரோ பண்றது, எப்படி வேலையில ஜெயிக்கிறது, நமக்கு கொடுத்த வேலையை எப்படி சிறப்பா செய்யறது, எப்படி வந்து இந்த வாழ்வாதாரத்தை மீண்டு பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுங்கிறதே அதிகமா கொடுக்கக்கூடிய ஒரு பாவம் பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல சனி வருவது. மிதுன ராசிக்காரங்க அதிகமா உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்குள்ள என்டர் ஆயிட்டீங்க. அது நீங்க இப்பவே ரியலைஸ் பண்ணுவீங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலோட ஏனோ தானன்றதோட இந்த தர அதிகமா உழைக்க வேண்டியது இருக்கும். அதுதான் பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு குரோத்தாவும் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராகவும் உங்களை வரவை வர வரக்கூடிய உங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறதுங்க. அது நீங்க மறந்துடக்கூடாது. ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் குரு பார்வை பெறுகிறார் ராகு. இது பாத்தீங்கன்னா உங்க அப்பா விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் வந்தாலும் அது மூலமாக சில வந்து பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இளைய சகோதர சகோதரருக்கும் சில பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். இதெல்லாம் ஒரு பொது பலன் தான் ஒழிய உங்களுடைய மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிலே சொன்ன மாதிரி வேலை, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் லக்னத்திலேயே, அதாவது ராசியிலேயே குரு வருவதனால இதுவரை விரயங்களும் ஏனோ தானனும் டிராவலிங், அலைச்சல்கள், தேவையற்ற சில விஷயங்கள் எல்லாம் செய்ததெல்லாம் கொஞ்சம் அடங்கி நீத்து போய் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட மைண்டுக்கு நீங்க என்ன செய்யணும், நீங்க என்ன பண்ணி நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், உங்களோட கிளாரிட்டி என்ன, நீங்க உங்களோட குறிக்கோள் என்ன, நம்ம இது வரைக்கும் என்னென்ன தவறுகள் செய்தோம் எல்லாமே பல் போட்டு எரிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் குரு ராசிக்குள்ள வருவது. சில பேர் குரு ராசிக்குள்ள வந்தா பிரச்சனை அது இதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க வந்து இப்ப தெளிவாயிட்டீங்க. குறிப்பா கடந்த ஒரு மாசம் மே மாதம் மிடில் இருந்து தெளிவு குடிக்குது. எதுல தப்பு பண்ணிட்டோம், எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், எந்த விஷயத்துல நாம ஜெயிக்கலாம், எதை நம்ம தப்பா பா பார்க்காம விட்டுட்டோம். மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், மெமரி பவர், எது எப்படி போய் எப்படி ஜெயிக்கிறது, நம்ம இந்த விஷயத்தை அடையறதுக்கு நம்ம எப்படின்னா படிக்கணும், எங்க போய் படிக்கணும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி, ஹையர் ஸ்டடீஸ் போறவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி, விசாக்காக எதிர்பார்த்து வெளிநாடு போறவங்களுக்கு ஒரு அமைப்பு, அதில் எப்படி பிளான் பண்ணி எந்த யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணணும், அதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. அது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அருமுதி அற்புதமான ஒரு second half of two thousand twenty ஃபைவ்க்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படிங்கிறது நீங்க மறந்துடக்கூடாது. அதே சமயத்துல திருமணம் ஆகாம தடைகளா இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு நல்ல வரன் அமையிறது, பங்குதாரர்கள் கிடைக்காம கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கூட்டாளி கிடைக்கிறது, இது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு வாழ்க்கையில ஒரு அளவுக்கு எல்லாமே எல்லாமே வந்து ஒருங்கிணைத்து வந்து அது மூலமாக ஒரு நம்ம ஜெயிக்கக்கூடிய பர்சனல் லைஃப்லயும் ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வருது. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவுகளா பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு நோய் அடங்கி நோய் எது மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு சரி வருதுங்கிறத தெரிந்து அதுக்கு தகுந்த ஒரு நல்ல ரூட்ல நல்ல டாக்டர் கண்டுபிடிச்சு கரெக்டா போகக்கூடிய அமைப்புகளுக்கு டைம் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல இல்லத்தரசிகளுக்கும் பாத்தீங்கன்னா இது மாதிரி குடும்பத்துல அமைதி இல்லாமல் செலவுகள், பிரச்சனைகள், முதியோர்களோட பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தவங்களுக்கு இப்ப கொஞ்சம் மனசு நிதானமாயி ஓரளவுக்கு நம் குடும்பம், நம் கணவர், நம் குழந்தைகள்னு வாழக்கூடிய ஓரளவுக்கு நல்ல ஒரு புத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதுவும் கண்டிப்பா இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல குருவோட சஞ்சாரம் நல்லா இருக்கு, சனியோட சஞ்சாரம் நல்லா இருக்கு, ராகு கேதுகளும் தப்பு இல்லை. மற்ற கிரகங்களாகிய புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லாமே இந்த அடுத்த ஆறு மாசம் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் இருந்து சனி ராகுவோட சேராமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால பெரிய தவறுகள் கிடையாது. இது ஒரு கோல்டன் டைம் ஃபார் மிதுன ராசிக்காரர்கள். நீங்க எந்த விஷயத்துல போய் நம்ம ஜெயிக்க முடியுங்கிறத அறிந்து அந்த விஷயத்துக்குள்ள கால் எடுத்து வைக்கக்கூடிய, ஒண்ணுமே ஆழமா போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு second half of two thousand twenty five வந்து வயது வித்தியாசம் இல்லாம தெரியுதுங்க. இதை வந்து எல்லா மிதுன ராசிக்காரர்களும் உணர்ந்து புரிந்து நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல ஒண்ணுமே தெளிவு பெற்று பத்து விஷயம் செய்யறீங்கன்னா அதுல பத்து விஷயத்துல எந்த விஷயம் முக்கியமோ அந்த விஷயத்தை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி மீதி இருக்கிற விஷயத்தை எலிமினேட் பண்ணி அடுத்த லெவலுக்கு both health, physical condition, mental condition, financial condition and also family கண்டிஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு வருது. இந்த டைமை நீங்க நல்லா யூஸ் பண்ணி மேலுக்கு மேலும் வரணுங்கிறது நான் என்னோட கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு என்ன லக்னத்துல நீங்க பிறந்தீங்க, என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்கு, ஸ்தான பலம் எப்படி இருக்கு, திக்பலம் எப்படி இருக்கு, என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்குது, தசநாதனும் புக்திநாதனும் இப்ப நான் பேசின கோச்சாரத்துல எந்த மாதிரி அமைப்புல இருக்கிறாங்கிறதெல்லாம் கூட்டாக சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுடைய இந்த அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி திசையில உங்களுடைய வாழ்க்கையை வந்து நவரப்போகிறது, மாறக்கூடிய வேலை மாறக்கூடிய ஒரு டைமா, அல்லது இன்னும் ஒரு வருஷம் ப்ரொலாங் பண்ண வேண்டியதா, வெளிநாடு போகக்கூடிய டைமா, தொழில் மாற்றக்கூடியதா, கல்யாண விஷயம் சில பிரச்சனைகள் இருந்தா எப்போ ஒரு முடிவு எடுக்கிறது, குழந்தைகள் பாவங்கள், படிப்பு, ஹையர் ஸ்டடீஸ், இது எல்லாமே உடல்நலம் எல்லாமே வந்து எப்பப்ப எது மாதிரி நடக்குதுங்கிறத எல்லாமே நம்ம டீட்டெயில்டா நம்ம தசாபுக்திகளும் கோச்சாரம் மிக்ஸ் பண்ணி எந்த ஒரு மூட நம்பிக்கைகளையும் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிபிக் விதத்துல நம்ம பார்க்க முடியுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் நாம் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.